கேள்வி பார்வையாளருக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் தமிழ்நாடு சமதர்ம கட்சியின் தலைவர் Thangam pandian அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாடு முதலமைச்சராக பொறுப்பேற்ற பிறகு தமிழ்நாட்டுக்கான வளர்ச்சி திட்டங்கள் வந்து அடுக்கடுக்காக ப பல திட்டங்களை வந்து வழங்கியிருக்காங்க. வெளிநாட்டு முதலீடுகளை பல லட்சம் கோடிகள்லாம் கொண்டு வந்த சூழல்ல Madurai தென் மாவட்டங்கள்லாம் வளரும் வளரக்கூடிய வகையில வந்து கிட்டத்தட்ட ஒரு மூணாயிரம் கோடிக்கு வந்து வளர்ச்சி திட்டங்கள் வந்து தொடங்கி வச்சிருக்காங்க. கூடுதலாக பார்த்தோம்னா சுதந்திர போராட்ட வீரரான வேலுநாச்சியார் அவர்களுக்கு மேம்பாலம் அவர்களோட பெயர்ல கூட திறந்து வச்சிருக்காங்க. எப்படி பாக்குறீங்க?
இது ரொம்ப முக்கியமான விஷயம். கிட்டத்தட்ட இருபது ஆண்டுகளாக தென் மா தென் மாநிலத்தில் தொழில் வளர்ச்சியை ஏற்படுத்துவோம். ஒவ்வொரு சாதி கலவரமும் நடக்கும். நடந்த உடனே இவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, அங்கேருந்து ஒரு அறிக்கை வரும். தென் மாவட்டத்தில் உங்கள் ஒரு நீதிபதி குழு வரும், அது ஒரு அறிக்கையை கொண்டு வரும். அந்த அறிக்கையில் கடைசியாக என்ன சொல்லும்னா, இவன் பூரா வேலை வெட்டி இல்லாமல் இருக்கான், அதனால தான் மாதிரி வன்முறையெல்லாம் நடக்குது, அதனால தொழில் வளர்ச்சியை ஏற்படுத்துங்க, இந்த சமுதாயங்கள் உருப்படும்னு அறிக்கையை கொடுத்துட்டு போயிடும்.
ஓகே.
இது ஒவ்வொரு முறையும் நடக்கும், இது ஒவ்வொரு முறை எதுவும் நடக்காது, இந்த மாதிரி இருந்தது. ஆனால் எதுவுமே நடக்கலைன்னு சொல்ல முடியாது. கலைஞர் ஆட்சி காலத்தில் சிட்கோக்கள், சிறு குறு நடுத்தர தொழிற்சாலைகள்லாம் அமைக்கப்பட்டுச்சு. சிட்கோ இண்டஸ்ட்ரி, வா அது வாடிப்பட்டி சிட்கோ இண்டஸ்ட்ரீஸ், நம்ம உலகநேரி மாட்டுத்தாவணி சிட்கோ இண்டஸ்ட்ரி, இதெல்லாம் அமைக்கப்பட்டது. அதுக்கு பிறகு ஒரு பெரிய அட்டம்ப்ட்னா Madurai க்கு முக்கியமாக ஒரு இப்போ ஸ்டாலின் பண்ணியிருக்கிற இந்த முய்ய மூவாயிரம் கோடி ரூபா முதலீடு திட்டம். இது உண்மையிலேயே தமிழ்நாட்டில், இது Madurai யில் ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். ஏன்னா Madurai யை பொறுத்தளவு அதுக்கான பொட்டன்ஷியல் இருக்குது, நல்ல திறமையான இளைஞர்கள் இருக்காங்க. எல்லாம் எங்கள் குடும்பத்து பிள்ளைகள்லேருந்து எல்லா பேரும் சென்னைக்கு போகிறான், பெங்களூர் போகிறான், இப்படி தான் வேலைக்கு தேடி போக வேண்டியது. ஏன்னா பிஇ முடிக்கிறான், மே மேற்படி முடிக்கிறான், சாஃப்ட்வேர் படிக்கிறான், படிச்சுட்டு பூரா பெருநகரங்களை தேடி போகிறாங்க. Madurai யில் உங்களுக்கு ஸ்கோப்பே இல்லைன்ற நிலைமையாக இருக்குது. அப்போ என்னென்னா, இந்த மூவாயிரத்தி அறுபத்தஞ்சு ரூபா கோடி திட்டம் என்பது உண்மையிலேயே Madurai யை பெரிய அளவில் வளர்ச்சி பாதையில் கொண்டு போகும். ஆனால் என்னன்னா, தொடர்ந்து பெரும்பாலும் தொழிலதிபருடைய ஒத்துழைப்பு Madurai மாவட்டத்தை உருவாக்குவதற்கு இல்லை.
ஓ.
ஆனால் இப்போ அரசு தான் அதை ஒழுங்குபடுத்துறதா, அரசு தான் தலையீடு செய்ய முடியும். அப்படின்னும் போது இப்போ அரசினுடைய அறிவிப்பாக வந்திருக்கிறது ரொம்ப நல்ல விஷயம். முக்கியமாக அதில் சில பெரிய இண்டஸ்ட்ரீஸ்லாம் கொண்டு வரணும் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்கிறாங்க. இதெல்லாம் வந்ததுன்னா Madurai யுடைய முகம் மாறும்.
ஓகே.
அதாவது ஸ்மார்ட் சிட்டின்றது வெறும் பாலத்தோட போகிற விஷயம் இல்லை, இண்டஸ்ட்ரி டெவலப்மெண்ட்டோட வந்ததுனா தான் அது ஒரு நிச்சயமான ஸ்மார்ட் சிட்டியாக மாறும்.
ம்.
அது மட்டும் இல்லை, கல்வியினுடைய கல்வி நிறுவனங்கள் நிறைய Madurai மாவட்டத்திலேயே பொறியியல் கல்லூரிகள்லாம் நிறைய ஃபில் ஆக மாட்டேங்குது.
ம். ஓ.
ஏன்னா அந்த வேலை வாய்ப்பு பிரச்சனையை ஒட்டி போட இப்போ முன்னால் என்ன, முன்னால் விட இப்போ என்ன ஆகி போச்சுன்னா, போங்கடா ஊருக்கு நூறு பேர் இன்ஜினியரு, எதுக்கு இன்ஜினியரிங் படிக்கிறன்ற அளவுக்கு ஒரு நிலைமை மாறி போச்சு.
இயல்பா பேச்சை போட்டு கேட்க முடியுது.
ஆமாம். அப்போ என்னன்னா அவ்வளோ படிச்சிருக்காங்க பசங்க, வாய்ப்பு இல்லாமல் இருக்காங்க. Madurai மாவட்டம், தென் மாவட்டங்களில், இந்த சுற்று மாவட்டங்கள் எல்லாத்துலேயும். அப்போ இவங்களுக்கு Madurai யுடைய தொழில் வளர்ச்சி என்பது நிச்சயமாக ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். அது மட்டும் இல்லை, தென் மாவட்டமாக அவன் வந்துட்டு இந்த பூரா பருத்தி வீரனாக இருப்பான் அப்படின்னு சினிமா ஒரு ஸ்டீரியோ டைப்பில் தென் மாவட்ட மக்களை கொச்சைப்படுத்திக்கிட்டே இருக்கான். சரிங்களா? என்னமோ எல்லா பேரும் க பல்லுல கத்தியை கடிச்சுக்கிட்டு வேட்டியை ஏற்றி கட்டிக்கிட்டு திரிகிற மாதிரியே சொல்கிறான். அப்படிலாம் கிடையாது. இங்கே வந்துட்டு வணிகம் இது ஆக்சுவலாக Madurai வந்துட்டு தென் மாவட்டங்கள்லேயே தென் தமிழ்நாட்டினுடைய தென் மாவட்டங்கள் முழுக்க எல்லாத்துக்கும் ஒரு வணிக மையம். அதனுடைய நில அமைப்பின் காரணமாக நல்ல வணிக மையம், நல்ல சுற்றுலாத்தலம், இந்தியா முழுக்க இருந்து சுற்றுலா பயணிகளை ஈர்க்கக்கூடியதாக இருக்கு.
ஓகே
ஆனால் அதுக்கான முறையான கட்டமைப்பு நிச்சயமா இல்லை.
ஓகே
சரிங்களா? அப்ப தொழில் வளர்ச்சி, வணிகம், சுற்றுலா, இப்படி பல்வேறு வாய்ப்புகளோட இருக்கு. விவசாயம், விவசாயத்துல சில பிரீமியமான ஐட்டம்ஸ், மல்லிகை, இந்த மாதிரி பல மதிப்பு மிக்க வேளாண்மை பொருட்கள், வேளாண்மையான வேளாண்மை செய்யக்கூடிய ஒரு ஆற்றுப்படுகை பெருசாக இருக்கு. ராம்நாடு மாவட்டத்தை எடுத்துக்கோங்க, எல்லாமே. ஆனால் திட்டங்கள் வந்து சேரல. அப்போ இதை சிறந்த அளவில் எடுத்து செய்யணும். இதில் உண்மையிலேயே அவர் கலைஞரனுடைய ஒரு பாரம்பரியத்தை mk stalin அவர்கள், முதல்வர் அவர்கள் தொடர்றாரு. இதில் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, சிட்கோ இண்டஸ்ட்ரீஸை இன்னும் விரிவுபடுத்தணும். அது மட்டும் இல்லை, இந்த அக்ரோ பேஸ்டு இண்டஸ்ட்ரியை டெவலப் பண்ணணும்.
ஓகே
நீங்கள் ஏதாவது இப்போ இன்ஜினியரை குறி வச்சு ஒன்று செய்கிறீங்க அப்படின்னா, விவசாயத்தை பேக்கப்பாக கொண்டு இங்கே என்னென்ன விவசாயம்லாம் செய்யப்படுது, எப்படி எப்படி இருக்குது, விவசாயத்தின் முகத்தை எப்படி மாற்றி அமைக்கிறது, அதோட அக்ரோ பேஸ்டு இண்டஸ்ட்ரீஸ், வேளாண் தொடர் வேளாண் சம்பந்தப்பட்ட தொழிற்சாலைகள், அதையெல்லாம் நிறைய கொண்டு வரணும். கொண்டு வந்து ஹெவி இண்டஸ்ட்ரியும் கொண்டு வரணும். இது எல்லாத்தையும் கம்பைன் பண்ணணும். அப்படி இல்லைன்னா வளர்ச்சியினுடைய பலன் கீழே போய் சேராது. இன்னொரு சிக்கல் வழக்கம் போல என்ன வரும்னா, இந்த முயற்சி இருக்கு இல்லையா, மூலதனங்களை ஈர்ப்பது, இண்டஸ்ட்ரி போடுவது அப்படின்றதுல ஐரோ ஐரோப்பிய மாதிரி ஒன்று இருக்கு, சீன மாதிரி ஒன்று இருக்கு. இப்போ சீன மாதிரியில என்ன அப்படின்னா, கிட்டத்தட்ட நூற்றி முப்பது சதவீதம் நூற்றி முப்பது சதவீதம் ஒரு நாட்டினுடைய மொத்த ஜிடிபிக்கும் மக்களுடைய வாங்கும் சக்திக்கும் இடையிலான இடைவெளியை குறைத்திருக்கிறார்கள்.
லட்சம் கோடி டேர்ன் ஓவர்னு சொன்னால் அதில் தனிநபருக்கு எவ்வளவு பங்கு போய் சேரணுன்றதுல நூற்றி முப்பது மடங்கு தனி ஒரு சாதாரண மனிதனுடைய வருவாயை உயர்த்திருக்கு சீனாவில். சரிங்களா? இப்போ இது இந்த ப்ராசஸ் எப்படி வருதுன்னா, கீழே வரைக்கும் அவங்களுக்கு வருமானத்தை கொண்டு சேர்த்தல், தொழிலை கொண்டு சேர்த்தல், உற்பத்தியில் பங்கெடுக்க வைக்கணும். அப்போ அதை பங்கெடுக்க வைக்கணும்னா நீங்கள் அக் அது வேளாண்மையை நல்லா டெவலப் பண்ணணும். அதுக்கு நிறையா வெள்ளைக்கார நாட்டில் இருக்கிற மாதிரி கார்பரேட்டுகளை உருவாக்கக்கூடாது. இப்போ இந்தியாவில் விவசாய போராட்டம் நடந்துச்சு. அந்த விவசாய போராட்டத்தில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, modi, amitshah, அதானி, அம்பானி நாலு பேரும் சேர்ந்துக்கிட்டு சொன்ன விஷயம் என்னன்னா, எல்லா எல்லா நிலங்களையும் எங்கள்கிட்ட கொடுத்துருங்க, நாங்களே மொத்தமாக மிஷினை வச்சு மொத்த விவசாயம் பண்ணிக்கிறோம், மொத்தமாக நாங்களே பெரிய பெரிய குடோன் கட்டிக்கிறோம், நாங்களே ஏற்றுமதி இறக்குமதி வர்த்தகம் எல்லாத்தையும் நாங்கள் பார்த்துக்கிறோம். யாரு? நாலு பெரும் கோடீஸ்வரர்கள். ஆனா இது எப்படிப்பட்ட நாடு? மக்கள் தொகை அதிகமாக உள்ள நாடு, பெருக்கம் உள்ள நாடு, உழைப்பு சக்தி அதிகமாக உள்ள நாடு. இதுக்கு நீங்க அந்த சிஸ்டத்தை பண்ணீங்கன்னா தோல்வியை தழுவும். இது கனடாவில் பண்ணலாம், சில லட்சம் பேர் இருப்பான், ஒரு ஒன்றரை கோடி பேர் இருப்பான். இங்க நூத்தி நாற்பது கோடி பேருக்கு கைவாய் இருக்கு, அந்த மக்கள்லாம் சாப்பிடணுமே. அப்ப நீங்க இங்க என்ன செய்யணும்? விவசாய கூட்டுறவுகளை பில்டப் பண்ணணும் உலகம் முழுக்க. அதாவது இது கூட்டுறவுன்னு பேசினாலே இந்த கம்யூனிஸ்டுகள் இப்படித்தான் பேசுவாங்க, நம்மள்கிட்ட வந்துருவாங்க. வரலாறு என்னன்னா, ஜார் ஆட்சி காலத்துல கூட ரஷ்யாவில், ஜார் மன்னர் ஆட்சி காலத்துல கூட ரஷ்யாவில் கூட்டுறவை முயற்சி பண்ணியிருக்காங்க. ஏன்னா உலகத்துல இந்த சின்ன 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 துண்டு நிலங்களா இருக்குல்ல, அப்படி இருக்கக்கூடிய இடங்கள்ல நடக்கிற விவசாயத்தை ஒரு கூட்டுறவா மாத்தி மொத்தமா வந்துட்டு அதை ஒரு சங்கமா மாத்தி மொத்த விவசாயத்தை நோக்கி மாத்துறது தான் அவங்களுக்கும் பலனா இருக்கும். வேளாண்மையில செலவு குறையும், இன்புட் காஸ்ட் குறையும், உழைப்பு சக்தி குறையும், ஆற்றல் பயன்பாடு குறையும் அப்படின்றது அறிவியல் உண்மை. அப்ப நீங்க இங்க என்ன பண்ண வேண்டியிருக்குன்னா, பெருமளவுல வேளாண் கூட்டுறவுகளை, வேளாண் உற்பத்தி கூட்டுறவுகளை எல்லாத்தையும் கொண்டு வரணும். இது நம்ம நாட்டில் நடக்காத விஷயத்த இல்லை, ஏற்கனவே இருந்து இருக்கு. சொசைட்டி சொசைட்டி நம்ம மக்கள் சொல்லுவாங்க. பால் சொசைட்டி இருந்துச்சு, விதை சொசைட்டி இருந்துச்சு, எல்லாமே இருந்துச்சு, இருக்கு. ஒன்று ரெண்டு அப்படியே மூச்சு விட்டுக்கிட்டு இருக்கு, ஐசியூவில் கிடக்கு.
ஓகே
அப்போ அதை பூரா ரீஃபார்ம் பண்ணி நீங்கள் இங்கே பல்வேறு கூட்டுறவுகளை உருவாக்கலாம், பனை கூட்டுறவுகளை உருவாக்கலாம். கல் எல்லாம் கூட்டுறவு உற்பத்தி பண்ணுச்சுன்னா நீங்கள் இந்த கலப்பட சாராயத்தை தடுக்கலாம்.
ஓகே
கல் உற்பத்தி, பனங்கல், தென்னங்கல், அப்புறம் பல்வேறு பொருட்கள் இங்கே மல்லிகை உற்பத்தி நடக்குது, நெல் இருக்குது, பல்வேறு விவசாய உற்பத்தி இருக்குது, வாழை வலுவாக இருக்குது. இதையெல்லாம் நீங்கள் கம்பைன் பண்ணி கூட்டுறவுகளை உருவாக்கலாம். அது சார்ந்த சிறு குறு நடுத்தர தொழில்களை உருவாக்கணும். இதை ஹெவி இண்டஸ்ட்ரியோடையும் அதையும் உருவாக்கணும். அப்போ இதை எல்லாத்தையும் நீங்கள் வேலை, அது சுற்றுலா இன்னொரு பக்கம் டெவலப் பண்ணணும் Madurai யை பொறுத்தளவு. அதற்கான அரசு இந்த தளங்கள் இருக்குல்ல, விடுதிகள். இங்கே என்ன பிரச்சனைனா வெளி வெளியூர்ல இருந்து நாலு பஸ்ஸு சேர்ந்தாப்புல வந்தால் சிட்டிக்குள்ளே பார்க்கிங்க்கு இடம் கிடையாது. வெளி மாநிலங்கிறது ஒரு நாலு பஸ்ஸு வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு வழி கிடையாது, லாக் ஆகிக்கிறோம். அப்படி அந்த லட்சணத்தில் தான் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்குது. அப்போ நீங்கள் இது சுற்றுலாவை டெவலப் பண்ணுறதுக்கு முக்கியமாக மீனாட்சி அம்மன் கோயிலை சர்வதேச சின்னமாக அறிவிக்கப்பட்டு ஒரு புண்ணியம் இல்லை, அதுக்கான கட்டமைப்பு வசதிகள் இல்லை. அப்போ அதை டெவலப் பண்ணி அதே மாதிரி வணிகம் Madurai யில் ஒரு உயிர் மூச்சு, அதுக்கு முறையான க கட்டுமானங்கள் வேணும், அதை டெவலப் பண்ணணும். அடுத்து இந்த இண்டஸ்ட்ரி எல்லாத்தையும் ஒருங்கிணைக்கணும். ஆய லட்சக்கணக்கான மாணவர்கள் படித்து வர்றான், அவனுக்கெல்லாம் முறையான சோர்சஸ் கிரியேட் பண்ணணும். இதெல்லாம் தான் Madurai யை நகர Madurai யை மையமிட்ட தென் தமிழகத்தின் பெரிய பொருளாதார பாய்ச்சலாக இருக்கும். அதில் இந்த முயற்சி, இந்த மூவாயிரம் கோடி இதை அதை வச்சு அவங்க இப்போ அறிவிச்சிருக்க இந்த தொழில் திட்டங்கள்லாம் ஒரு முக்கிய ஸ்டெப்புன்னு சொல்லலாம். ஒரு முக்கியமான ஒரு அடி எடுத்து வச்சிருக்கிறாங்க. இது அடுத்த கட்டமாக நம்ம சொல்லக்கூடிய ஆலோசனைகள் ஏற்று ஆலோசனைகள் எல்லாம் இது நம்ம ஒன்றும் கண்டுபிடிச்சு சொன்ன விஷயம் இல்லை, ஏற்கனவே இங்கே நடக்கிற தொடர் பேச்சுக்கள் தான்.
ஓகே.
இதையெல்லாம் இங்கே அரசாங்கம் காது கொடுத்து செஞ்சிச்சுன்னா நல்லது.
இதுல கூடுதலா பார்த்தோம்னா அந்த வேலுநாச்சியார் அவர் பேர்ல வந்து ஒரு மேம்பாலம் திறக்கப்பட்டது வந்து அனைத்து தரப்பட்ட மக்களாலும் வரவேற்கப்படுறாங்க. நான் அரசின் மீது கலைஞர் பேர்ல எல்லாமே வைக்கிறாங்க அப்படின்லாம் ஒரு கருத்துக்களை இது பண்ற சூழல்ல இதை எப்படி பார்க்கலாம்?
வேலுநாச்சியார் பெயரை வச்சது ஒரு பெரிய நல்ல ஒரு உதாரணம். அது மட்டும் இல்லை, வேலுநாச்சி தான் நீங்கள் தென்னிந்தியாவில் அல்லது தமிழ் தமிழகத்தில் தென்னிந்தியானே சொல்லலாம், ஒரு பெரிய ஆதி ஃபெமினிஸ்டுன்னு சொன்னால் அந்த அம்மா தான்.
ஓகே.
சரியா? கணவர் கொல்லப்ப கணவர் கொல்லப்பட்ட இறந்த போது உடன்கட்டை ஏறணும்னு சொல்லும்போது உடன்கட்டை ஏற முடியாதுன்னு சொன்ன முதல் பெண் போராளி அந்த அம்மா தான். அது மட்டும் இல்லை, நான் பதவி ஏற்பேன்னு பதவி ஏற்றாங்க. பதவியேற்று மருது சகோதரர்களோடு அந்த நிலத்தை ஆட்சி பண்ணாங்க, சிவகங்கை சீமையை ஆட்சி பண்ணாங்க. அதனால வேலு நாச்சியாருக்கு கொடுத்துருக்கக்கூடிய அங்கீகாரம் மிகப்பெரியது, மிக உயர்ந்தது. அவ அதை வச்சு தென் தமிழகத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் ரொம்ப பெருமைப்படலாம். ஏன்னா முதல்ல உடன்கட்டைங்கிறது மிக கொடூரம். ஒரு வெள்ளைக்காரன் பார்த்து வர்ணிச்சு எழுதியிருக்கிறான், கணவன் செத்து கிடக்கான், ஒரு பெண்ணை அந்த பெண்ணை மணப்பெண்ணை கூப்பிட்டு வர்றாங்க, இவனை இவன் மேல அந்த பெண்ணை படுக்க சொல்றாங்க, கட்டி அதாவது கட்டி பிடிச்ச மாதிரி படுக்க சொல்றாங்க பிணத்தை. ஆஹ் அவங்க மேலே வந்துட்டு சில பூஜை இதுகள்லாம் பண்ணிட்டு அவங்க மேலே விறகு அடுக்கப்படுது. அடுக்கப்படும் போது அந்த பெண்ணின் உடல் நடுங்குது, சரிங்களா? பிறகு என்ன பண்றாங்கன்னா அந்த பாடியோட சேர்த்து உங்க உடம்ப கட்டுறாங்க. ஏன்னா தப்பிச்சு ஓடிடக்கூடாது, உடம்ப கட்டுறாங்க. கட்டி மேலே வந்துட்டு விறகை அடுக்குறாங்க. அடுக்கிட்டு மொத்தமாக தீய வச்சு விட்றாங்க. உடன்கட்டைன்னா ஒரு சாதாரண வார்த்தை இல்லை, அது உயிரோடு பெண்களை பிணத்தோடு கட்டி வச்சு எரிக்கிறது. எதன் பேரால் நடந்துச்சு? இங்க இருக்கிற பார்ப்பனை சொல்லி கொடுத்ததுனால நடந்தது. ஏன் இந்து மதத்தை பெரியார் வந்துட்டு ரொம்ப கடுமையாக குற்றம் சாட்டினார் அப்படின்னா, இந்து மதத்தின் பெயரால் கடவுளின் பெயரால் இதை செஞ்சாங்க. ஏன் பெரியார் கடவுளை கண்டிச்சார்னா, கடவுளின் பெயரால் இதெல்லாம் செய்யப்பட்டது. இது முதல்ல மீறினா அன்றைய பெரியாரிஸ்ட் வேலுநாச்சி இல்லையா? இன்னும் சொன்னா வேலுநாச்சி ஒரு பெரியார் தான் ஒரு வேலுநாச்சிஸ்ட்னு சொல்லணும் இல்லையா? பெரியார் உடன் அதாவதுங்க உடன்பட்டை உடன்கட்டைய வெள்ளக்காரன் தான் ஒழிக்கிறான். ராஜா ராம்மோகன் ராய் தான் சட்டம் போட்டு ஒழிக்கிறாரு. எங்க முதல்ல பெங்கால்ல, மெட்ராஸ் பிரசிடென்சில கிடையாது, கல்கத்தா பிரசிடென்சில ஒழிக்கிறாரு, ரைட்டா?
ஓகே.
ஆனால் அப்படி ஒழிக்கும் போது அப்படி ஒழிக்கும் போது இங்க அதற்கு முன்னாலே அதற்கு எதிரான இது எதிர்ப்புலாம் கிளம்பிருச்சு. அப்ப வேலுநாச்சி தான் அதை முதல்ல மீறுறாங்க. மீறி ஒரு பண்பாட்டை தொடங்கி வைக்கிறாங்க, புரட்சி பண்பாட்டைன்னு வைங்களேன். அதனால பெரியார் எங்க எடுத்துக்கிட்டாரு, எதை எதெல்லாம் தூக்கி எறியணும்னு எங்க எடுத்துக்கிட்டாரு? இந்து மதத்தினுடைய பெரியாரை நீங்க இன்னும் சரியா சொன்னா அவர் சிறந்த இந்து மத சீர்திருத்தவாதி. இந்து மதத்துல அவர் இருக்கிற அந்த குறைபாடுகள்லாம் போக்கலைன்னு வச்சுங்களேன், அது இன்னும் ஒளிஞ்சு போயிருக்கு அந்த மதம். இன்னைக்கு உடன்கட்டை இருந்துச்சுன்னா அந்த மதம் உயிர் உழைக்குன்னு நினைக்கிறீங்க, சரியா? அப்ப என்னன்னா இப்படி அது மாற்றப்பட்டதுல வேலுநாச்சிக்கு பெரிய பங்கு இருக்கு. அந்த பெண்ண பெருந்தாயினுடைய பேரை வச்சதுல இது உண்மையிலேயே பெருமை.
இதுல மிக முக்கியமா தமிழ்நாடு அரசு சார்பில் வந்து Madurai க்கு வந்து மூவாயிரம் கோடியில வந்து அடுத்த கட்ட வளர்ச்சிக்காக நீங்க சொல்லியிருக்காங்கன்னு சொன்னீங்க. ஆனா மெட்ரோ ரயில் திட்டத்தையே வந்து ஒன்றிய பாஜக அரசு எங்களுக்கு அநீதி இழைச்சிட்டாங்க, modi amitshah அவர் வந்து தமிழ்நாட்டுக்கு ஒரு பச்சை துரோகம் பண்றாங்கன்னு ஒரு கருத்தை வைக்கிறாங்களே, எப்படி பார்க்கலாம்?
ஆமாங்க, அதாவது இருபது லட்சம் பேர் மக்கள் தொகை கொண்ட மாவட்டத்துக்கு தான் நாங்கள், இந்த நகரத்துக்கு தான் நாங்கள் மெட்ரோ திட்டம் கொண்டு வர்றோம் அப்படின்னு சொல்லி. Madurai யில் இருபத்தி இருபத்தி நாலு லட்சம் பாப்புலேஷன் ரெண்டாயிரத்தி ஆறில் ரெண்டாயிரத்தி ஆறுலயே இன்னைக்கு இருபத்தாறு, இருபது வருஷம் ஆச்சு. அன்னைக்கே பாப்புலேஷன் இருபத்தி நாலு லட்சம். கோயம்புத்தூர் பாப்புலேஷன் முப்பது நாற்பது கிட்ட போயிடுச்சு இல்லையா? அப்போ நீங்கள் ஏன் பொய் சொல்கிற? ஃபஸ்ட்டு ஒன்று. இன்னொன்று, இங்கே மொபைலிட்டி ரொம்ப அதிகம். இப்போ நீங்கள் போக்குவரத்து பார்த்தீங்கன்னா Madurai யில் நீங்கள் இந்த கரெக்டாக எட்டரையிலிருந்து பத்து மணி வரைக்கும் ஒரே திருமங்கலம் டு Madurai ரோடே வந்துட்டு ஃபுல்லாக இருக்கும், கசகசன்னு இருக்கும். அவ்வளவு அழுத்தமான டிராஃபிக் இருக்குது இப்போவே, ரைட்டா? அதே மாதிரி கோயம்புத்தூர்லேயும் பெரிய நகரமாக பெருகி இருக்கு. சென்னைக்கு அடுத்து தமிழ்நாட்டினுடைய மிக பரப்பளவு கொண்ட நகரம்னு சொன்னால் கோவை. ரொம்ப, அதாவது நகர எல்லை விரிவடைந்த நகரம்னா கோவை. அது பெரிய பெரிய தொ தொழில் நகரம் வேறு. அப்போ அங்கே நீ கொடுக்க மாட்ட. ஒன்றுக்கு ஆகாத வட மாநிலங்களில் பீகார் மாதிரி இது சின்ன சின்ன டவுன்ஷிப் லெவலில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் மெட்ரோ ரயிலில் அறிவிச்சுட்டு இங்கே நீ தொத்த காரணம்னு சொல்கிற. அதாவதுங்க, அவனுங்க நம்மவர்களும் இல்லை நல்லவர்களும் இல்லை, இதுதான்.
ஓகே.
அப்போ நம்ம இங்கே அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, திமுக ஆட்சி நடக்குது, மெட்ரோ ரயில் அறிவிச்சா அது திமுகவுடைய வளர்ச்சி திட்டம் தான் மக்கள் புரிஞ்சுப்பாங்க. இதுதான் அவங்க மனக்கணக்கு.
ஓகே.
அதனால தான் எய்ம எய்ம அவங்க பிளான் என்னன்னா, ஏதாவது எடப்பாடி மாதிரி ஒரு நொண்டி குதிரையை வச்சுக்கிட்டு அது modi ஆஸ்பத்திரின்னு இவங்க அறிவிக்கணும். மெட்ரோ ரயிலை ஒரு நொண்டி குதிரையை வச்சுக்கிட்டு இவங்க எல்லாமே அதை கிளைம் பண்ணணும். அந்த நோக்கத்தை தவிர இவர்களுக்கு மக்கள் மேம்படணும், இந்தியர்களாக பார்க்கறதே இல்லை.
ஓ!
இந்து இந்தி இந்தியான்னு வாங்க, ஆனால் தமிழ்நாட்டுக்காரர்களை இவர்கள் இந்தியர்களாகவே பார்க்கிறது இல்லை. இந்தியர்களாக பார்த்தா பிரதமர் modi எல்லாருக்கும் தானே பிரதமர். தமிழ்நாட்டில் திராவிட கட்சியினுடைய தலைவர்கள் ஆண்டா அப்ப இந்த இந்தியரா இல்லாமல் போயிடுறோமா? அப்ப ஆனா அவ்வளவு குறுக்குத்தனமான பார்வை தான் இருக்கு. அப்ப அதனுடைய விளைவு என்ன இருக்கு அப்படின்னா, இங்க மெட்ரோ ரயில் திட்டம் வராது, எய்ம்ஸு வராது, கீழடியே தோண்ட விட மாட்டான், ரைட்டா? இப்படி எல்லாமே இடைஞ்சல் தான், கட்டையை போடுறது தான் வேலையாக பார்க்குறாங்க. அதனால இந்த போராட்டத்தினூடாக தான் நம்மளை வளர்த்துக்கிற வேண்டியிருக்கு. இங்கே இருக்கிற சில முண்டங்களுக்கு தெரிய வேண்டிய விஷயம் என்னன்னா, ஒன்றிய அரசியல் அமைப்பு ஏற்கனவே அம்பேத்கர் எழுதியது தான், நேரு போன்ற மகத்தான தலைவர்களிருந்து உருவாக்கின செட்டப் தான். ஆனால் அந்த செட்டப்பினுடைய அடிப்படை கோளாறு என்ன இருக்குன்னா, அது முழுக்க ஒன்றிய அரசு நினைச்சா ஒரு மாநிலத்தை பிச்சு போட்டு விளையாடலாம், அப்படி சட்ட வாய்ப்பை கொடுத்து வச்சிருக்கு. இதற்கு எதிராக இந்திய ஒன்றிய மக்கள் வெளிப்படையணும். நம்ம மட்டும் இல்லை, இந்திய ஒன்றிய அளவுல எல்லா தேசிய மக்களும் வெளிப்படையணும்.
ஓகே
ஒரு எட்டரை கோடி பேர் இங்க இந்த தமிழ்நாட்டில் இருக்கோம்னா நம்முடைய நலனுக்கு எதிராக ஒரு சட்டம் இருக்கக்கூடாது அரசியல் சட்டத்துல. அந்த மாதிரி டெரிட்டரியை இஷ்டத்துக்கு மாத்துவேன்ற அந்த இதெல்லாம் மாத்தி அமைக்கணும். எவ்வளவோ சட்டங்களை மாற்ற வேண்டியிருக்கு எழுதப்பட்ட அரசியல் சாசனத்திலே. இவங்க அரசியல் சாசனத்துக்கும் கட்டுப்பட்டவங்க கிடையாது, சட்டத்துக்கும் கட்டுப்பட்டவங்க கிடையாது. எப்படி சொல்றது எங்களுக்கு? அஞ்சு மா இப்ப பாஜக ஆளக்கூடிய ராஜஸ்தான், மத்திய பிரதேச, ஹரியானா, குஜராத், மகாராஷ்டிரா, இங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த புல்டோசர் ஆட்சி நடக்குது. ஒன்றரை லட்சம் வீடுகள் இடிக்கப்பட்டிருக்கு, எஃப்ஐஆர் போட்டு. முதல்ல குற்ற வழக்குகளுக்கு வீட்டை எப்படி இடிப்ப? ஒன்றரை லட்சம் வீடுகள் இடிக்கப்பட்டிருக்கு, ஏழு லட்சம் பேர் வீடு இழந்திருக்கிறான். வீடு இழந்தவங்க பூரா தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட முஸ்லிம்கள், இந்த குரூப்பை சேர்ந்த மக்கள், உயர் சாதிக்காரன் கிடையாது. அப்ப இப்படி காட்டாட்சி நடத்தக்கூடிய இவர்கள் தான், இவர்கள் எப்படி வந்துட்டு இந்த ஒரு ஒட்டுமொத்த இந்தியான்னு சிந்திப்பான்? ரைட்டா? இவ்வளவு மோசமான ஒரு ஆட்சி முறையை அவன் வந்துட்டு நல்ல ஆட்சின்னு வடக்க நம்ப வச்சுக்கிட்டு இருக்கான்னா இவனுக்கு சட்டம் தெரியுமா? நீதி தெரியுமா? சட்டத்தின் ஆட்சி தெரியுமா? சட்டத்தின் அறநெறி தெரியுமா? நியாயம் தெரியுமா? அதனால பிரகாஷ்ராஜ் சொன்ன மாதிரி சரக்கு இல்லாதவன்ட்ட கையில அதிகாரத்தை கொடுத்துருக்கோம், சரியா? ஒரு அறிவும் இல்லாதவங்கள்ட்ட ஆட்சியை கொடுத்துருக்குறோம்.
ஓகே,
க களவாணித்தனமும் திருட்டுத்தனமும் கொள்ளை கொள்ளையடிக்க தெரிஞ்சவங்கள்ட்ட அவன் ஒன்றிய அதிகாரத்தை கொடுத்து வச்சிருக்கிறோம். அதனால நமக்கு இதெல்லாமே தடை. அதனால ஒரு தமிழ்நாட்டிற்கு சுயாட்சி அதிகாரத்திற்காக போராட வேண்டிய கட்டாயத்திலேயே இருக்கிறோம். இதை எல்லாரும் உணரணும். தமிழ்நாட்டு தமிழ்நாடு போன்ற மாநிலங்கள் இன்னும் விரைவான வளர்ச்சி அடையணும்னா அதிகாரம் பரவலாக்கப்படணும், ஒன்றிய அரசின் அதிகாரங்கள் பரவலாக்கப்படணும். அப்படின்றதுக்கு இந்த நாட்டில் இருக்க ஆம்பளை பொம்பளை அத்தனை பேரும் போராடணும் தேவை.
நன்றி.
நன்றி.